லைஃப்பில் எனக்கு வந்த பிரச்சனை வருது.
அதான் இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணியே தீருவேன். சரி,
கேக்குக்கு ரிவ்யூ சொல்றதுக்கு.
எங்கட judge.
Hello, hi, வணக்கம் எல்லாருக்கும். நான் இன்றைக்கி உங்களுக்கு கப் கேக் செஞ்சு காட்ட போகிறேன். என்னத்துக்காக இந்த கப் கேக்குன்னு சொல்லி சொன்னால், தூரிகா வந்து நைட் ஃபுல்லாக கேக்கு கேக்குன்னு கேட்டுக்கொண்டு இருந்ததால் இப்போ அவையிலெல்லாம் தூங்க வச்சுட்டு இந்த டைமில் குயிக்காக ஒரு கப் கேக் உங்களுக்கு செஞ்சு காட்டலாம்னு சொல்லி இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன்.
Wait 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 wait.
குறுக்க இந்த கௌசிக் வந்தான்.
நீங்கள் தனியாக கேட்க செஞ்சு அதை அவைக்கு காட்டினா அவைக்கு என்னன்னு தெரியும், நல்லா இருக்கா நல்லா இல்லையான்றது.
இதுக்கு தான் நான் இவனை வந்து முதலே கூப்பிட்டேன்னா, நான் இன்றைக்கி வீடியோ எடுக்க போகிறேன், ப்ளீஸ் என்ன வீடியோ எடுத்து விடுங்கோண்டு. அவர் சொன்னார், நோ நோ நோ, தான் இன்றைக்கி தான் லீவு, தான் வந்து டிவி பார்க்க போகிறேன், இப்போ வர பிள்ளைகள் அனுப்பினவனுக்கு நான் வந்து தூங்கல டிவி பார்க்க போகிறேன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தவர். இப்போ வராரு, நான் வீடியோ எடுக்கிறேன்னு இவருக்கு பொறுக்க முடியல.
ஃப்ரெண்ட்ஸ், இவாக்கு நான் வந்து குழப்பத்தை கொடுத்து கொண்டிருப்பேன். நான் வா செய்ய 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 நான் குழப்பி கொண்டிருப்பேன். நான் சரியோ, அப்படி குழப்பி கொண்டிருக்கே இவ இப்படி அதை மீறி என்னையும் மீறி பிரச்சனையை மீறி அவ இப்படி இந்த கேக்கை செய்கிறாவோ, அந் அதான் எப்படி பிரச்சனையில எதிர்கொண்டு வெற்றி அடைய வைக்கிறதுன்றதுதான் இந்த வீடியோல காட்ட போறோம்.
அப்புறம் இன்றைக்கி கப் கேக் கப் கேக் மாதிரி வராது. ஆமாம், லைஃப்பில் எனக்கு வந்த பிரச்சனை வருது.
இவாட கேக்கை நான் சாப்பிட்டு பார்த்து அந்த கேக்கு நல்லா இருந்தா தான் நான் சொல்லுவேன் உங்களை, நீங்க செஞ்சு பாருங்கண்டு. இல்லையண்டா செய்ய வேண்டாம்.
எனக்கு என்ன நம்பிக்கை இருக்கு, நான் வடிவா கேக்கு செய்வேன். ஆனா வந்து நான் கேக் செஞ்சு கேக் நல்லா வந்து இவர் வந்து ரிவ்யூ நல்லா கொடுத்தா மட்டும்தான் நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுவேன், இல்லாட்டி நோ.
இவ அப்லோட் பண்ணாட்டியும் இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணியே தீருவேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நான் இப்போ வந்து கப் கேக் செய்யறதுக்கு வந்து அன்சால்டட் பட்டர் எடுத்திருக்கிறேன். இது வந்து நூற்றி இருபத்தஞ்சு கிராம். ஆனால் இங்கே பாருங்கள், இதில் வந்து இருபத்தஞ்சு கிராம் இருபத்தஞ்சு கிராம்னு அவங்க பிரித்து எங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. நான் இதில் வந்து ஒரு நூறு கிராம் கட் பண்ணி எடுக்க போகிறேன்.
மது, இதுல சோல்டட் இருக்கிற பட்டர்ல அடிச்சா என்ன கேக் எப்படி இருக்கும்?
கேக்கு வந்து ஒரு வாட்டி
அதுக்காக தான் இந்த கேள்வி கேளுங்க.
எங்களோட முதல் வீடியோக்களில் பார்த்துருப்பீங்க, அந்த கோலன் போன வீடியோவில்.
நண்பன் சுரேஷ், சுரேஷ் கேளுங்க.
யா சுரேஷ் ஒரு வாட்டி வரைக்கும் நான் வந்து இது வந்து மூன்றாவது தடவை நாலாவது தடவை கேக் ட்ரை பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணேங்க, இவர் வந்து சால்டட் பட்டர் பண்ணிட்டு அப்போ நான் அதில் செஞ்ச கேக் இவர் வர்றப்போ கொடுத்தேன், நான் டீயோட கொடுக்க. அப்போ கொடுக்க நான் சொன்னேன், இது வந்து ஹெல்த்தி கேக், நான் வந்து வேறு வேறு இன்க்ரீடியன்ஸ் போட்டிருக்கேன்னு சொல்லி கொடுத்தேன். அப்போ உடனே அவர் வந்து சாப்பிட்டு பார்த்துக்கிட்டு, ஆ இது ஹெல்த்தி, கொஞ்சம் வித்தியாசமாக செய்தானே, இந்த மட்டாக்கள் செய்யறத விட நீங்கள் உப்பில் அடிப்பீங்களோ.
அந்த மாதிரி கேட்டாரு. ஏனென்றால் அந்த அந்த கேக் வந்து
மதுவோட கேக்குன்னு சொன்னா அவன் இந்த வீட்டு பக்கமே வர மாட்டான், அப்படி இருக்கும்.
நோ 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 நோ. இப்போ நீங்கள் பாருங்கள், நான் எவ்வளோ டேஸ்டியான கேக் வந்து உங்களுக்கு அடித்து காட்டுறேன்னு. ஸோ நான் இது வந்து நூறு கிராம் பட்டர் வந்து கட் பண்ணி எடுக்க போகிறேன். சுகரும் வந்து நான் நூறு கிராம் எடுத்து வச்சிருக்கிறேன். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சுகர் கூட போட போகிறீங்களா குறைய போட போகிறீங்களான்னு சொல்லி நீங்கள் டிசைட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து ஓகே இருக்கட்டும் சின்ன தானே சாப்பிட்றேன்ட்டு நூறு கிராம்.
வெள்ளை சுகர்.
இப்போ எனக்கு வந்து அந்த குக் வித் கோமாளி ஞாபகம் வந்துருக்கு. இப்போ இதில் வந்து மா எடுத்திருக்கிறேன். இது வந்து நூற்றி இருபத்தஞ்சு கிராம் ஆல் பர்பஸ் மா நீங்கள் எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து பால் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறேன். காப் கப் காப் கப் பால் வந்து எடுத்து வச்சுக்கிறேன். அப்புறம் வந்து ரெண்டு முட்டை எடுத்து வச்சுக்கிறேன். ஸோ
முட்டையிலையும் என்ன நாட்டுக்கோழி முட்டை அது இருக்குதா? முட்டை தானே.
இது வந்து இங்கே வந்து நம்பர் ஒன் முட்டை, அதுதான் நாங்கள் யூஸ் பண்ணுறது. ஸோ அதை எடுத்து வச்சுக்கிறேன். எனக்கு தெரியாது இது என்ன நாட்டுக்கோழியா என்ன ஊட்கோழியா என்னென்று கோழின்னு எனக்கு தெரியாது.
என்ன ஒரு செஃப்புக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணுமே.
ஓகே, இப்போ நான் வந்து பட்டரை கட் பண்ண போகிறேன்.
நோ நோ செஃப் செய்யக்கூடாது, நான் தான் செய்யணும், கோமாளி தான் செய்யணும். நீங்கள் சொல்லி தந்தீங்கன்னா என்னென்ன என்னென்னு வெட்டுறது?
ஸோ இந்த கேக்குக்கு என்ன நடந்தாலும் தூரிக்க பாவம் பாவம் அந்த பிள்ளை தான் கேக் சாப்பிட இல்லாமல் போக போகுது.
ஓகே, என்னென்னு வெட்டுறது சொல்லுங்க. இது எத்தனை கிராம் வெட்டுறது?
நூறு கிராம் கட் பண்ணுவோம்.
ஓகே
இப்போ வந்து நான் நூறு கிராம் பட்டர் இதுக்குள்ள போட்டிருக்கிறேன். இதை பீட் பண்ணி எடுக்க போகிறேன்.
செஃப், நான் அடிக்கட்டா? செஃப் செஃப்
வாங்கோ, இப்போ இவர் வந்து பீட் பண்ண போகிறாரா?
செஃப் செஃப் செய்ய மாட்டாவாம், என்ன தானே செய்யட்டுமாம்? இதுதானே செஃப்.
ஒரு அஞ்சு நிமிஷம் போல் பீட் பண்ணினா ஓகே. இதே தொடர்ந்து அடிச்சுட்டு இருக்காம சுகர் போட வேணும். சுகர் போட்டுட்டு தான் அடிக்கணும். சுகர் போட்டு கலந்து விட்டுட்டு அடிக்கணும்.
சுகர் என்ன இப்படியே கொட்டுறதா இல்லாட்டி கீழே இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டணுமா?
கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டுங்க, கொட்டி கிளவுங்க, சும்மா கிளவுங்க. கலந்துட்டு அப்புறம் அடிங்க.
செஃப் குழம்புறா. ஆ, கடைசியில் கேக்கு கேக்கா வருகிறதா எப்படி வருகிறது?
ஐயோ ஃபுல்லாக அப்படியே போட்டுட்டாரு. மாற்றுங்க மிஸ்டர்.
இப்படி அடித்து போட்டு இந்த மேரிசால இப்படி எடுத்து இந்த பட்டர் சீனி எல்லாத்தையும் உண்டாக்கணும். இல்லை கரைஞ்சிட்டான்றது பார்க்கணும்.
ஓகே, அடுத்தது வந்து நான் ரெண்டு முட்டை எடுத்து வச்சுக்கிறேன்.
அடுத்தது
முட்டையை வந்து ஒவ்வொன்று ஒவ்வொன்றா தான் விட்டு கலக்க வேணும். அப்போ தான் வந்து நல்லா சாஃப்டாக வரும்.
ஓகே, நீங்கள் முட்டை அடிச்சு ஊற்றுறீங்களா?
நான் வந்து அடுத்த முட்டை போடுறேன்.
அந்த மிஷினை வந்து தூக்கி போட்டாச்சு. மிஷின் வேலை முடிஞ்சது, அதை தூக்கி போட்டாச்சு. இனி வந்து கையால் தான் நாங்கள் அடிக்கணுமா?
இப்போ வந்து எக்கும் சுகரும் போட்டு வடிவாக பீட் பண்ணி வச்சாச்சு. வெயிட் வெயிட் சும்மா சும்மாலாம் அடிக்க விட கேட்குறேன். இதில் வந்து நான் மா எடுத்து வச்சுக்கிறேன். அதே மாதிரி ஒரு டீஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர், அப்புறம் ஒரு பிஞ்ச் உப்பு வந்து போட்டுருக்கேன்.
பிஞ்சு என்ன நம்ம பிச்சு போட்டுருக்கீங்களா உப்பை?
ஒரு சிட்டிகை ஒரு சிட்டிகை உப்பு போட்டிருக்கேன்.
ஆ, ஒரு சிட்டிகை உப்பா.
இதை வந்து போ போட்டுட்டு நைஸாக கிளறி விடணும். மெல்ல மெல்லமாக கொஞ்சம் திருப்பி விடணும்.
முதல்ல வந்து அந்த வெளியிலேயே வச்சு நாங்கள் மாவையும் பேக்கிங் பவுடரையும் வந்து கலக்குவோம்.
கணக்க
மெதுவாக கலக்கினா தான் வந்து எல்லா கேக்குக்கையும் வந்து எல்லா இடமும் போகும் அந்த பேக்கிங் பவுடர். ஓகே, இது கடைசி நேரம் நீங்கள் செய்யுங்க.
மெல்ல
கடைசி நேரம் அவ செய்ய வர்றேன். ஏன்னாடா புழைஞ்சா இந்த கடைசியில் எண்ணில் உணர்ந்து புளிச்சிருவா. பார்ப்போம் கேக் எப்படி வருதுன்றதை நாங்கள் பார்ப்போம். நான் தான் இப்போ ஜட்ஜ் ஜட்ஜ் ஆகிட்டேன். ஓகே,
கோமாளி இப்போ ஜட்ஜ் ஆயிட்டேன்.
கோமாளிக்கு இப்போ ப்ரொமோஷன் வந்துட்டது, ஜட்ஜ். கடைசி நேரம் பார்ப்போம். மெது மெதுவாக உருட்டணும்.
ஓகே,
பரோட்டாக்கு மாவு புளிகிற மாதிரி கேக்குக்கு மாவு எடுக்கணும்.
ஸோ இப்போ எல்லாமா கலந்துட்டேன். நான் முதலே எடுத்து வச்சிருக்கிற பால் வந்து விடுறேன்.
சூடாக விடணுமா இல்லாட்டி கேக் குளிர்பாலா எப்படி விடணும்?
இது நோ இது வந்து குளிர்ந்த பால். சில பேர் காய்ச்சி விடுவினா, நான் வந்து காய்ச்சாத பால் விடுறேன். ஆல்ரெடி எடுத்து வச்ச பால்.
ஆ, காய்ச்சி ஆற விடுவின, ஆற விட்டு விடுவின சில பேர். சில பேர் வந்து காய்ச்சாமல் அப்படியே விடுவின. ஓகே, இதை நான் கலக்கணுமா?
No no wait wait. அதுக்கப்புறம் வந்து வெனிலா வந்து விடுறேன். ஒரு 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 மூடி வெனிலா.
வனிலா என்னதுக்காண்டி?
அது வந்து முட்டை வாசத்தை வாசத்துக்காக.
ஆ ஓகே, முட்டை வாசத்தை விட்டுட்டு இது ஒரு நல்ல வாசத்தை கொண்டு வருமா, நாங்கள் சாப்பிடுவோம் போலயே இருக்குமாம் கேட்க. அதுக்காண்டி
இதை வந்து நைஸாக கலந்து விட்டுட்டு
பத்திரமாக பிரட்டவும் தடவவும் கலக்கவும்.
இப்போ வந்து ஓகே, கேக் ரெடி ஆயிட்டாரு.
இவ்வளவுதான் வேலையா
யா, பார்த்தீங்களா, இவ்வளோ ஈஸியாக செஞ்சுட்டு.
மது? இதுக்குள்ள அந்த முந்திரிய வத்தல் அதெல்லாம் போடுற இல்லையா? அது ஊர்ல எல்லாம் போடுவாங்க.
அதெல்லாம் எஸ், எனக்கு விருப்பம் அப்படி போட. ஆனால் அந்த தூரிக்காய் அதெல்லாம் சாப்பிட மாட்டா. இப்போ நான் செய்கிறது தூரிக்காவுக்காக மட்டும்.
ஆ, இது கப் கேக் என்ன?
யா,
ஊரில் நாங்கள் ஒரு தட்டில் எடுக்கிறது, அதை அடிக்கிறது எல்லாம் பெரிய வேலை, எல்லாமே கையால். இங்கே வந்து மிஷின் வந்தபடியாக வெக்கி இலகுவாக வந்துட்டு. ஊரில் நாங்கள் கையால் பட்டரை தண்ணி ஆக்குறதுக்கு எவ்வளோ மணித்தியாலம் அடிப்போம். ஒரு மூன்று நாலு பேர் கையை மாற்றி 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 அடித்தா தான் கேக்கு கேக்காக வரும். அடிச்சுட்டு ஒரு தட்டில், பெரிய தட்டில் போட்டு
நான் வந்து கப்புகளில் விட போகிறேன் கேக்கை.
இது packing ப பப்பி என்னுவாங்க, பேப்பர் என்னுவாங்க.
Paper cup, நான் paper cup paper cup.
paper Cup வந்து இது வந்து சூட்டில் வந்து உருவாது. இது கேக்கு கண்டே செய்கிறது.
யா, குயிக்காக செய்ய வேணும். ஏனென்றால் துருக்குட்டி எழும்புற டைம் ஆகிடுது, அதுக்கு சாப்பாடு கொடுக்கணும். நாங்கள் கேக்கை பேக் பண்ண வச்சுட்டு அந்த டைமில் வந்து கவர் பண்ணணும். தூ
உங்களுக்காண்டி எவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் வீடியோ போடுறோம். வீடியோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறீல்ல, ஷேர் பண்ணுறீல்ல, லைக் பண்ணுறீல்ல, ப்ளீஸ் எல்லாத்தையும் பண்ணுங்களேன். இப்படி தான் சொல்லுவோம். ஆனால் நீங்கள் நல்ல ஆதரவு தாரீங்கள், நன்றி. ஆதரவு தார எல்லாருக்கும் நன்றி. இன்னும் தாங்கோ, இன்னும் எதிர்பார்க்கிறோம்.
இந்த சைக்கிள் கப்பில் கிடா வெட்டுறேன்னு சொல்லுவாங்கல்ல, அது இதுதானா?
இதுதான் இதுதான்.
ஓகே, இப்போ நான் கப்பெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இதை வந்து கேக்கை வந்து இதுக்குள்ள விடுறப்போ ஃபுல்லாக விடக்கூடாது. ஏன்னா அது ஊதி வர்றப்போ வெளியாலெல்லாம் ஊத்துண்டு கப் கேக் வந்து கப் கேக் மாதிரி வராது.
ஓகே, கடைசி கட்டத்தை வந்துட்டது. இனி நாங்கள் மேடத்தையும் கேக்கையும் மட்டும் பார்ப்போம். நான் வெளியில வாரேன் என்ற வீடியோ நான் கையில் எடுக்க போறேன்.
இப்போ வந்து நாங்கள் அவனை வந்து ப்ரீ ஹீட் பண்ண வேணும். அதுக்கு வந்து நான் கெத்தோல கேக்கில் விட்டுட்டு நூற்றி அறு நூற்றி எழுபத்தஞ்சு பாகையில் டென் மினிட்ஸுக்கு, ஸோ டென் மினிட்ஸுக்கு ஹீட் ஆகட்டும். நாங்கள் வந்து கேக் எடுத்து வைப்போம். டென் மினிட்ஸால் வைப்போம். மற்றவங்க தான் இருக்குது. இப்போ வந்து கேக் போடைக்குள்ள வந்திருக்குல்ல, அரைவாசிக்கு தான் நாங்கள் வந்து போட வேணும். ஏனென்றால் அது வந்து வெளியில் வரைக்குள்ள அப்புறம் கேக் வெளியால் ஊத்துண்டுடும். அதனால் நாங்கள் வந்து அரைவாசிக்கு தான் போட வேணும். இப்போ வந்து நான் கேக் எல்லாம் எனக்கு மாற்றிட்டேன். இதில் ஒன்று பிளாங்காக இருக்குது. ஏன்னு கேட்காங்க, ஏனென்றால் கேக் வந்து காணாது, எல்லாத்துக்கும் போடுறது கணக்குத்தானே. ஓ பன்னெண்டு இருக்குது. ஸோ காணாது, அதனால் நான் அதை எடுத்துட்டேன்.
இப்போ வந்து நூற்றி எழுபத்தஞ்சு டிகிரி செல்சியஸில் வந்து இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் அப்படி நாங்கள் அவனில் வைக்க போகிறோம்.
கேக் வந்து எடுத்துட்டேன், பேக் பண்ணி வெளியால் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கோ. இது கொஞ்சம் சுடுகுது, அப்போ நான் ஆறுறதுக்கு விட்டுருக்குது. இப்போ வந்து தூரிகாவும் நிவையும் வரி நம்ம இந்த கேக்குக்கு ரிவ்யூ சொல்கிறதுக்கு.
எங்கட ஜட்ஜ் தூரிகா
தூரிகா கேக் டேஸ்ட் பண்ணி பாருங்க, எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. தூரிகா கேக் எப்படி இருக்குன்னு.
அதிதிவரன்.
தூரிகா இப்போ கேக் டேஸ்ட் பண்ண போறா, எப்படி இருக்குன்னு சொல்றான்னு பாப்போம்.
வா, எப்படி இருக்கு
தூரிகா கேக் எப்படி இருக்கு? ஜம்மி.
ஜம்மி?
தூரிகா பிடிச்சிருக்கா கேக்?
இதை தாங்க, டிபி தாங்க, இதை தாங்க, புறம் சாப்பிடுவோம்.
தூரிகா கேக் பிடிச்சிருக்கா? ஜம்மியா?
ஜம்மி
தூரிகா தூரிகா கேக் பிடிச்சிருக்கா?
ஆமா ஆ, அப்போ தீத்தி விடுங்க. அப்போ தீத்தி.
ம் சூப்பர் சூப்பர் சூப்பராக இருக்கா? ம், ம்,
எத்தனை மார்க்ஸ் நீ இந்த கேக்குக்கு?
நூறுக்கு நூறு.
நூறுக்கு நூறா?
ம் உண்மையிலே சூப்பராக இருக்கா? நானும் ஏதோ இணைஞ்சு நான் பயந்து கொண்டு இருந்தேன். நான் இந்த கேக்காக ஆக்கள் நான் மண்டியை உடைக்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன் நான். ஆனால் பரவாயில்ல, சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது.
இனிப்பெல்லாம் ஓகேயா?
எல்லாமே பர்ஃபெக்ட், சாஃப்ட்.
சாஃப்டாக இருக்கா?
இந்தா உண்மையிலேயே கேக்கு அருமையாக இருந்துச்சு. இது என்ன மனைவி என்ற கண்டி சொல்லல, நான் சாப்பிட்டு பார்த்து உண்மையான ரிவ்யூ தான் சொல்கிறேன். உண்மையிலேயே கேக்கு அருமையாக இருந்துச்சு. நீங்களும் இந்த கேக்கை ட்ரை பண்ண.
எங்கிட்ட வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.